ஆத்துமாக்கள் பேரில் வாஞ்சை வைத்திராமல் சோம்பலாய் காலம் கழித்தோர் நாளில் தூக்கி பார் பந்தராய். ஆத்மாவாண்டும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடே ஆண்டவா, வெறும் கையராக உம்மை கண்டு கொள்ள ஆகுமோ? இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலே ஒருவன் என்னை அறிக்கை செய்தால் தேவ தூதர்களுக்கு முன்பதாக அறிக்கை செய்வார் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பேதுரு ஆண்டவரிடத்துல கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்து விட்டோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? மறுஜன்ம காலத்திலே உங்களுக்கு எல்லாம் நூறத்தனையாய் கிடைக்கும், நித்திய ஜீவனும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த தியாகத்தின் வழியிலே வந்து கொண்டிருந்த மக்களுக்கு சிறப்பான பங்கை ஆண்டவர் அங்கே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதை கொண்டு வந்தோம்? இந்த உலகத்திலே இயேசுவின் மூலமாக ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை பெறுவதற்காக இந்த உலகத்தில் ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பு தான் நம்மை சீஷத்துவத்துக்காக அழைத்திருக்கிறார். இந்த திருச்சபைக்காக நான் ஜெபித்து ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரே ஒரு வார்த்தை கொடுத்தார். இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று சொல்லி. இந்த தேவ பிள்ளைகள் எல்லாரும் எப்படி தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அன்பை சொன்னார்கள் என்று சொன்னால், இடங்கொள்ளாமற் போக வேண்டும் சொன்னார்கள். யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சிறுக விதைக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்ச நேரத்தை கொடுப்பாங்க, அல்லது கொஞ்சம் காரியங்களை கொடுப்பாங்க, ஆண்டவருக்காக சிறிது நேரம் கொடுப்பாங்க, பகுதி நேரமாக ஊழியம் செய்வாங்க. அல்லது சிலர் பெருக விதைப்பாங்க. யோவான் சொல்லும்போது அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும் என்று சொல்லி ஒரு ஊழியம் செய்வார். எனக்கு தேவ பிள்ளைகள் எல்லாரும் கடந்து வந்த யாரை நமக்கு காண்பித்திருக்கான்னு சொன்னால், இயேசுவின் தியாகத்தை, இயேசுவின் அன்பை, இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னத ஆசீர்வாதத்தை இன்றைக்கு இந்த பகுதிகளிலே நமக்கு காண்பித்திருக்கிறது. இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால், எந்த பாவியும் புறம்பே தள்ளாத ஆண்டவர், எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர். இன்னைக்கு இந்த உலகத்தில் ஊழியம் செய்து கொண்டு வந்த ஒரு தேவ ஊழியர் ஒரு நாள் அதிகமான ஊழியத்தை செய்துவிட்டு களைப்போடு கூட படுத்து நித்திரை செய்வதற்கு போகும்போது அந்த ஆவியானவர் விடவில்லை. இன்னும் உனக்கு ஒரு ஊழியம் இருக்கப்பா, எதிர் அறையில ஒருத்தன் இருக்கிறான், அவனை தட்டு, அவனை தட்டி அவனுக்கு என்ன குறித்து சொல்லு. ஏன்னு சொன்னா அவன் இருக்கிற சூழ்நிலை சரின்னு சொல்லும்போது இவர் சொல்லிவிட்டாரு, நான் ரொம்ப களைப்பா இருக்கிற ஆண்டவர், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன், நாளைக்கு காலையில முதல்ல வேலையா அந்த மனுஷனுக்கு சுவிசேஷத்தை சொல்லிடுறேன்னு சொல்லும்போது ஆவியானவர் விடவில்லை. திரும்பவும் நீ அந்த அறக்கதவை தட்டுன்னு சொன்னார். இப்படி இன்னொரு முறை மூன்றாவது முறையும் ஆவியானவர் சொன்னார். இவர் அயர்ந்து சென்று விட்டார். திடீரென்று விடியற் காலையில அந்த அறைக்கு முன்பதாக ஒரு பெரிய கூட்டம். ஏன் என்ன நடந்துச்சுன்னு அவர் மன துக்கத்தோடு கூட தன்னை அழித்துக் கொண்டான். இன்னைக்கு இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நிம்மதி தேவை. இந்த நிம்மதியை யார் கொடுக்க முடியும்? எத்தனை புண்ணியங்கள் செய்தாலும் கிடைக்காது. இயேசுதான் அந்த நிம்மதியை கொடுக்க முடியும். கங்கை நதியில அங்க நடக்கிற சம்பவம் என்னன்னு சொன்னா, பாவம் போகணும்னு சொன்னா நம்முடைய பெற்ற பிள்ளைகளே தூக்கி வீசுகிற ஒரு காலத்துல மிஷனரிகள் கடந்து சென்று இயேசுவின் பாவத்துக்காக மரித்திருக்கன்னு சொல்லும்போது, கொஞ்சம் முந்தி வந்தீங்க இல்லையே, என் பிள்ளை இப்பதான் தூக்கி வீசிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரிதாபத்துக்குரிய சூழ்நிலையில் ஏராளமான மக்கள் இருக்கு. பாவம் நிவர்த்தி செய்யப்படுவதற்குரிய அந்த முக்கியத்துவத்தை இந்த தேசத்து மக்கள் இன்னும் அறியாமல் போய்கொண்டிருக்கிற பார்க்க முடியும். இயேசு நம்முடைய பாவத்திற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் மரித்தபடினாலே பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் ஒரு அருமையான வாலிப தங்கச்சி, தன்னுடைய வயதான தாத்தா மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருந்திருக்காங்க. அவங்க பார்க்கறதுக்காக அந்த வாலிப தங்கச்சி அந்த சாப்பாடு கொண்டு வருவான். வந்து பார்த்துட்டு தாத்தா எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு போவான். அதுக்கு அடுத்த பெட்டில் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னால் ரத்தம் தேவை. அந்த ரத்தத்தை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த உறவினருடைய ரத்தம் எதுவுமே செட் ஆகல. அப்போ பார்த்தா எந்த ரத்தமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறத இந்த வாலிப தங்கச்சி கேட்டான். கேட்டவொடனே என்னுடைய ரத்தத்தை செக் பண்ணி பாருங்க, சரியாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தியாகம், ஒரு அன்பு. உடனே அவங்க மருத்துவர் செக் பண்ணி பார்க்குறாங்க, அந்த வாலிப தங்கச்சியுடைய ரத்தம் பொருந்துவதாக இருந்தது. உடனே கொடுத்தாங்க. அவர் பிழைத்து கொண்டார். பிழைத்து கொண்ட பிறகு இந்த தங்கச்சி எப்படிலாம் வருவாளோ, அம்மா ராஜாத்தி, ஒன்னால நான் பிழைத்து கொண்டேன். இயேசு ரத்தத்தினால் நம்ம எல்லாரும் பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். பிழைத்து கொண்ட நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்குது. பைபிளை நல்லா வாசித்து பார்க்கும் பொழுது தேவனுடைய திட்டம் என்ன? தேவன் இந்த உலகத்திலே தம்முடைய குமாரனை தியாகமாக கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஆபிரகாம் தன்னுடைய ஒரே குமாரனை ஈசாக்கை பலியிட செல்லும் பொழுது கூட ஆபிரகாமே நிறுத்தி என்று சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவத்தை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்து தியாகம் செய்து அந்த சுவிசேஷத்தை தான் நீங்கள் உலகமெங்கும் போய் சொல்லுங்கள், எல்லாருக்கும் இந்த நல்ல செய்தியை சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். அந்த இந்த நல்ல செய்தியுடைய மேன்மை என்ன? மனிதன் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திற்குள்ளான யாவரையும் விடுதலை செய்யும்படிக்கே அவர் அந்த சிலுவைக்கு சென்றார். யாரை தேடுகிறீர்கள் சொல்லி கேட்கும் பொழுது இயேசுவை தேடுகிறோம் என்று சொல்கிறார். நான் தான் இயேசு என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுக்கிற மாத்திரத்தில் அவரை பின்கையாக கட்டி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அவருக்கு விரும்பப்படத்தக்க ரூபம் இல்லாதது என்று சொல்லப்படும். காரணம் என்ன? உங்களுடைய என்னுடைய பாவம், பாவத்திற்குரிய ஒரு தண்டனை என்னவென்று சொல்லி வேதத்தில் திட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த மரணத்தின் கொடூரத்திலிருந்து, அந்த பாதாளத்திலிருந்து உங்களையும் என்னையும் போக விடாமல் தடுத்து ஒரு பரலோகத்திற்கு கொண்டு சேர்க்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தருவதற்காக தூரம் தீர்ந்த சீயோனே உன்னை தூக்கி எடுத்து கரத்திலே தூரம் தீர்ந்த சீயோனே ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நீரை அத்தன் மணவாட்டியாக்கினது உன்னை ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நினை அத்தன் மணவாட்டியாக்கினது உன்னை தந்தானை துதிப்போமே. ஆண்டவர் தூரமாய்த்திருந்த நம்மை என் சொந்த பிள்ளைமகனே நீ வாமா என்று சொல்லி அழைத்து நம்மை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு காரியம் ஒன்று சொல்லுவார், இந்த உலகம் உனக்கு சொந்தமல்ல, நீ பரலோகத்துக்குரிய தேவ பிள்ளை என்பதை நினைப்பூட்டிக் கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நன்மை செய், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு என்று சொல்லி நம்ம கற்றுக்கொண்டே இருப்போம். இந்த திருச்சபையில எத்தனையோ செய்திகளை கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்குள் இருந்து நம்மை நடத்துகிறாரா அல்லது இந்த உலகம் நமக்குள்ளே இருக்கிறாரா என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்கும் சிதறி போனார்கள். தேவனுடைய அன்பை குறித்து எல்லா இடங்களும் சொல்லிக்கொண்டே போனார். அவர்கள் போன இடத்துல சிறப்பு காணும். கல்கத்தாவிலே, செராம்பூரிலே கடந்து போயிருக்கும்போது பார்க்கும்போது பெரிய பெரிய கட்டடங்களை அந்த வில்லியம் கேரி அவன் கட்டியிருந்தாங்க. அது மட்டுமல்ல, ஆப்பிரிக்க கண்டத்துக்குள்ளே டேவிட் லிவிங்ஸ்டன் அவர் ஊழியம் செய்து திரளான ஆத்மாக்களை சம்பாதித்து அவர் மரிக்கும் பொழுது அவருடைய கல் அவருடைய கல்லறைக்குள்ளே பக்கத்துக்குள்ள ஒரு அழு ஒருத்தர் அழுது கொண்டே இருந்தார். ஏனையா இப்படி அழுகுன்னு சொல்லி கேட்ட உடனே அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் என்னை ஊழியத்துக்கு அழைத்திருந்தார், நான் போகவில்லை. அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு மகிமை காணப்படுகிறது. ஏராளமான கூட்டம். அவர் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அநேகரை அழைக்கிறவராய் ஆயத்தப்படுத்துகிறவராய் இருந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே ஒரே ஒரு வாழ்க்கை, சீக்கிரமாய் கடந்து முடியக்கூடிய வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில வேதம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்திலே ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது நம்ம அந்த அலுவலகத்தை போய் எங்களுக்கு இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இதுக்கு இன்னும் பெயர் வச்சிருக்கிறோம், சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்லி நம்ம சேர்த்து சொல்லும்போது இந்த இந்திய பிரஜைங்கிற ஒரு புஸ்தகத்தில் அந்த பெயர் இருக்குது. அதுக்கப்புறம் திருச்சபையில கொண்டு வரும்போது திருச்சபையில ஞானஸ்நானத்தின் மூலமாக இந்த சபையில இணைக்கப்படுகிறது. இதே போல ஒரு பாவி தன்னுடைய பாவ பழக்க வழக்கத்தில் மாறி கிறிஸ்துக்குள் வரும் பொழுது ஒரு புதிய ஒரு கிருபை கிடைக்கிறது. அதுதான் பெயர் பரலோகத்தில் எழுதப்படுகிற ஒரு அனுபவம். என்றைக்கு ஒரு பாவி மனம் திரும்புகிறாரோ, அவர்கள் ஆண்டவருக்காக செயல்பட ஆரம்பிக்கிறார்களோ, அன்றைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பெயர் எழுதப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய திருச்சபையில ஒரு உறவு இருக்கிறது. இதே போல இந்த திருச்சபையின் மூலமாக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உறவை கொடுத்திருக்கிறார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. இந்த நித்திய ஜீவனை ஒரு மனிதன் இழந்து போகும் பொழுது அவனுடைய நிலைமை மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக. ஆகிலும் அந்த சுவிசேஷம், ஆகிலும் ரட்சிப்பு பவுல் சொல்லும் பொழுது இந்த பாடுகள் மூலமாக இயேசுவின் நாமம் பிரபலமாகுவதற்கு நான் காரணமாக இருக்கிறவருடைய சந்தோஷப்படுகிறேன். அவர் பாடுபட்டார். அவர் இந்த உலகத்தில் சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்ற காலத்திலே ஆண்டவர் சந்தித்தார். சவுலே சவுலே, நீ துன்பப்படுத்துகிற இயேசுநானே என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர் மனம் மாறினார். முற்றிலுமாக இயேசுவை துணிந்து அறிக்கை செய்ய ஆரம்பித்தார். இயேசுவை அவர் அறிக்கை செய்த விதம் மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்குரிய அத்தனை ரகசியங்களையும் அவர் கற்றுக் கொடுத்து அவர் கடைசியிலே இந்த உலகத்தில் அவர் கடந்து போவதற்கு முன்னதாக அந்த எபேசு மக்களுக்கு சொல்லும்போது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்கு நான் ஒன்றும் உங்களுக்கு மறைத்து வைக்கல, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். மனம் திரும்பணும், பாவம் அறிக்கை செய்யணும், பரிசுத்தமா வாழணும். பரிசுத்தமா இல்லாம எங்க போக முடியாது, பரலோகத்துக்குள்ள போக முடியாது. ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ள வெறுங்கையை நிற்க முடியாது, போக முடியாது. சமீபத்தில் ஒரு பாடல் கிடைத்தது, இயேசு கிறிஸ்து வருகிறார், ஆயத்தப்படுவோம், அவருடைய ராஜ்யத்தில் சேர்ந்து கொள்வோமே. இயேசு கிறிஸ்து வருகிறார், ஆயத்தப்படுவோம், அவருடைய ராஜ்யத்தில் சேர்ந்து கொள்வோமே. ஆசீர்வதிக்கும் ஆண்டவரை ஆராதிப்போமே, அற்புதங்கள் செய்பவரை அண்டிக் கொள்வோமே. ஆசீர்வதிக்கும் ஆண்டவரை ஆராதிப்போமே, அற்புதங்கள் செய்பவரை அண்டிக் கொள்வோமே. அவரை அண்டிக் கொண்டவர்கள் பாக்கியம். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். அவங்க ஆண்டு சித்தம் இருந்தால் இரவு கூட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் வாருங்கள். இப்படிப்பட்டதான நல்ல தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய செய்திகளை கேட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய சொந்த பிள்ளை என்று சொல்லுகிற ஒரு உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் இரவு கூட்டத்துக்கு வரும்படியாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அருமையான ஒரு பாட்டியம்மா, அவங்க வேறு மார்க்கத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு காலாகாலத்துல பாட்டி இயேசு ஒருவர் தான் அவங்க பாவத்தை மன்னிக்க முடியும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுகிட்ட உங்க பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சீங்கன்னா உங்க பாவத்தை மன்னிப்பார், பரலோக வாழ்வை தருவார் என்று சொல்லி கலாகாலத்தில் சுவிசேஷம் சொல்லப்பட்டது. இப்படி சொல்லப்பட்ட அந்த சுவிசேஷத்துக்கு அவங்க ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த திருச்சபையில் வந்திருக்கிறீங்க, இங்க பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? அசைவாடி கொண்டிருக்கிறார். இதே போல ஒரு கிராம ஊழியம் செய்ய போகும்போது ஒரு சகோதரிகிட்ட கேட்டேன். அப்போ கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க சொல்றது நல்லா இருக்குது, நீங்க சொல்ற நல்ல வார்த்தைகள் எங்களுக்கு மனசுல பிடிக்குது, இந்த பரலோக ராஜ்யம், இந்த இயேசு எங்களுக்காக பாவத்துக்காக பலியான அந்த அன்புலாம் நல்லா தருது. ஆனா நாங்க அந்த பக்கம் போன உடனே எங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடுது. அந்த சம்பந்தப்பட்ட ஆவிகள் என்ன செய்யுதுன்னா அதுதான் வழின்னு சொல்லி எங்களை நடத்துது அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி சொன்ன ஞாபகம். இதே போல இந்த பாட்டியம்மா அவங்க மார்க்கத்தின் வழியில் போய்கொண்டே இருந்தாங்க. கடைசியில் இது எப்போ வெளிப்பதுன்னு சொன்னா, இந்த சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய அந்த விதைகள் ஒவ்வொருவருக்கும் விதைக்கப்படுகிறது, விதைக்கப்படாமல் எல்லாருக்கும் விதைக்கப்படும். தேவனுடைய ராஜ்யத்தினுடைய விதை, பரலோக ராஜ்யம் ஒன்று இருக்குங்கிறத விதைக்கப்படுகிறது. அப்ப இதைத்தான் இந்த மிஷனரிகள் செஞ்சாங்க. இயேசு செய்தார். எல்லா இடங்களுக்கும் பட்டணங்களுக்கும் கிராமங்களுக்கும் உவமைகள் மூலமாக தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு கடந்து வந்திருக்கிறது, இப்படி செய்தால் என்ன செய்யலாம், பிரவேசிக்கலாம், இப்படி செய்யாவிட்டால் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லி தெளிவாக சொல்லிவிட்டார். அதே பணியை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்லி சீசத்துவத்தின் முக்கியத்துவத்தை அவர் யார் யாரெல்லாம் தெரிந்து கொண்டாரோ அவர்களுக்கெல்லாம் சொல்லி அங்கங்கே அனுப்பிவிட்டார். பிலிப்பு தனியாக இருக்கும்போது ரதத்தோடு சேர்ந்து கொள், அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடு. இயேசு கிறிஸ்து மயிருக்கு தெரிக்கும் சத்தமிடாத இருக்கிற ஆட்டுக்குட்டி போல சத்தமிடாத இருந்து ஏன் எனக்காக பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கு சொல்லி சொல்லிக் கொடு. சொல்லி கொடுத்ததுனால அவங்க தேசத்துல என்ன செஞ்சார், தேசத்து மக்களுக்கு அதை பறைசாற்றக்கூடிய ஒரு காலம். இந்த பாட்டியம்மா அவங்களுக்கு யாருமே சொந்த பந்தம் கிடையாது. கடைசியில் அவங்க தனியாக தான் இருந்தாங்க. கடைசியில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத வந்த காரியம் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில இறுதி கட்டத்துக்கு வரும்போது அவருக்கு பயம் வந்து விட்டது. பயம் வந்து விட்டது. அவங்க பின்பற்றின அந்த மார்க்கத்தின் ஆட்கள்லாம் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களோ அவங்க வாயினால சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் இந்த ஆவிகள் சரீரத்துக்குரிய கண் மூடும்போது ஆவிக்குரிய கண் திறக்கும். இப்படி இந்த பாட்டியம்மா பார்க்கிற காட்சி சொல்லியிருக்கிறாங்க. யார் யாரெல்லாமோ வந்திருக்கிறாங்களே, என்னை கட்டி கொண்டு போக வந்திருக்கிறாங்களே, ஊர்ல காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா என்று சொல்லி அவங்க சத்தமிட புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னா, இந்த சாது சுந்தர் சிங் ஒரு புஸ்தகத்துல ஆவிக்குரிய ஒரு உலகம் ஒன்று இருக்குது. இந்த ஆவிக்குரிய உலகத்துல நம்ம யாரு கூட ஐக்கியம் வைத்திருக்கிறோமோ அவங்க பின்னால் வந்துகிட்டு இருப்பாங்க. எப்படி நிழல் வருதோ இதே போல நம்ம யார்கிட்ட ஐக்கியம், இப்போ சினிமாவில் ஐக்கியம் வச்சிருக்கலாம், அல்லது திருச்சபைக்கு வரும்போது நல்லா இருந்துக்கலாம். நிறைய பேர் சாட்சி சொல்லுவாங்க, திருச்சபையின் காரியங்கள்லாம் ஒன்றையும் குறைய வைக்கல, ஆனா எனக்குள்ள பரிசுத்தம் இல்லை, ஆண்டவருக்கு இடம் கொடுக்கல. இப்படிப்பட்ட பழக்கத்துல ஐக்கியம் வச்சிருந்தேன், என் சரீரத்துல கேன்சர் வந்துச்சு, அல்லது சரீரத்தில் இப்படிப்பட்ட பலவீனம் வந்துச்சுன்னு சொல்ல கேட்டிருக்கிறோம். இப்படி இந்த பாட்டியம்மா கடைசியில் சொன்ன காரியத்தின் மூலமாக அந்த சுவிசேஷத்தை சொன்ன ஊழியர் எட்டி பார்த்திருக்கிறார். ஐயா தம்பி, நீ காப்பாத்துங்க நீ சொன்னியே, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க காப்பாத்துங்க சொன்ன உடனே இந்த ஊழியர் சொல்லிருக்காரு, பாட்டி இயேசு மாத்திரம்தான் உங்களை காப்பாற்ற முடியும், இயேசு மாத்திரம்தான் உங்களை ரட்சிக்க முடியும், வேற யாராலையும். இயேசு கிட்ட கேளுங்க. ஒரு நல்ல ஒரு வாலிப தம்பி, மிஷனரி பணித்தளத்தில் பணி செய்துட்டு இருந்த தம்பி ஒரு அருமையான ஒரு காட்சியை கண்டிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு ஒரு பலவீனம் உண்டு. இந்த பலவீனத்துக்காக மிஷனரிகள் நல்ல சத்தான ஆகாரங்களை கொடுத்து தான் அனுப்புவாங்க, இல்லைன்னா அந்த தம்பிக்கு பலவீனம் உண்டு. ஒரு நாள் இந்த தம்பி அந்த சத்தான ஆகாரத்தை சாப்பிடாம போயிட்டான், பலவீனம் வந்துட்டு. உடனே எல்லாரும் சத்தம் போட்டு, இப்படி ஒரு பலவீனம் இருக்கு தம்பி, நீ இதை சத்தான ஆகாரத்தை குடிக்காம போயிட்டேன்னு சொல்லி நிறைய சத்தம் போட்டாங்க. எல்லாம் சத்தம் போட்ட உடனே அவனுக்கு தாய் தப்பம் கிடையாது. தாய் தப்பம் இல்லைன்னு சொன்னாலே எல்லாரும் சத்தம் போட்டதுன்னு அப்படி உள்ளத்துல ஒரு விரக்தி வந்து. எனக்கு சின்ன வயசுல அம்மா கிடையாது.
அப்போ இதே போல ஒரு நாள் ஒரு வாலிப ப- பையன் அடிக்கும் போது தான் மனமுடைந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் எனக்கு ஒரு அன்பை காமிச்சாங்க. இந்த தம்பி என்ன செஞ்சாங்கன்னா அழுதுகிட்டே தூங்கிட்டாங்க. தூங்கின உடனே அந்த சொப்பனத்தில் நடந்த காரியம், தாயும் தகப்பனும் சொப்பனத்தில் வந்து நீ அந்த பக்கம் போகாதன்னு சொன்னல, நீ ஏன் போன, இப்படித்தான் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி நீ எங்கே பின்னால் வான்னு சொல்லி கூட்டு போயிருக்கிறாங்க. ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, ஒரு பெரிய பாதாளம். இந்த பாதாளத்தை காமிச்சு தூரம் மறைஞ்சிட்டாங்க. பிசாசு என்ன செய்வான்னா நம்மை வஞ்சித்து நம்மை அப்படியே இழுத்துக்கொண்டு போய்கொண்டே இருப்பாங்க. கடைசியில கைவிட்டுருவோம். ஆண்டவர் கைவிட மாட்டார். உடனே முழிச்சான், இயேசுவே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு முழிச்சான். அவன் சொந்த ஜனத்துக்கு வேகமா சொன்னான், ஒரு பாதாளம் ஒன்று இருக்குது, ஒரு பரலோகம் ஒன்று இருக்குது, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுதான் ரட்சகர், அவரை ஏற்றுக்கொண்டு சொல்லி இன்னும் அதிகமாக சுவிசேஷத்துக்கு சொன்னான். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறோம்? இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருன்னு சொல்ல முடியுமா? இந்த நிறைய ஒரு அற்புதமான காரியங்கள்லாம் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் அர்ப்பணிச்சு இந்த உலகத்தை விட்டு போகும்போது மகிமை வெளிப்படுத்தி போயிருக்காங்க. ஸ்தேவான் கல்லறைப்படும்போது வணங்கா கழுத்துள்ளன்னு எச்சரித்து பேசினார். இயேசு கிறிஸ்துவும் மனம் திரும்பாத பட்டணங்களை குறித்து நியாய தீர்ப்பினாலே இப்படி நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எனக்கு நியாய தீர்ப்பு ஒரு முடிவாக இருக்கிறது. கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்துல இயேசு நமக்கு செய்த தியாகத்தின் விளைவு என்ன? ஒரு மகிமை, ஒரு மாட்சிமை, ஒரு சந்தோஷம், ஒரு பரலோகம். இந்த பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒரு அனுபவத்தோடு கூட அவருக்காக இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு சின்ன காரியத்தையால் செய்ய வேண்டும். எனக்கெல்லாம் அந்த உலக வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு வெளிப்படுத்தினாங்க. ஆண்டவருடைய பணியை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு ஊழியக்காரர் மூலமாக சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து இன்னைக்கு இந்த திருச்சபைக்கு சொன்ன காரியம், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விதைக்கிற குறித்து நிறைய காரியங்கள் இருக்குது. மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்துக்குரிய அழிவை இருப்பான்னு சொல்லப்படும். ஆவிக்கென்று விதைக்கிறவன் தனி ஜெபம், குடும்ப ஜெபம், திருச்சபையோடு இருக்கிற ஜெபம், இந்த ஜெபங்கள் பரலோகத்துக்கு நமக்கு ஒரு இணைப்பு கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நமக்கு பரலோகத்துக்கு இருக்கிற உறவின் மூலமாக கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? என்றைக்கு நம்ம அந்த ராஜ்யத்துக்கு போகும்போது நமக்காக ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடம் இருக்குது. மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம். இயேசு சொன்னாரே, பாதாளத்திலே ஐஸ்வர்யவான் வேதனைப்படுகின்றான், ஏழை லாசருவோ ஆபிரகாம் மடியில் சந்தோஷமாய் அமர்ந்திருக்கின்றார். மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம். இந்த உலக வாழ்க்கையிலே அந்த ஆத்மாவில ஜீவனோடு கூட இருப்பதற்கு ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வாராக. பரலோக ராஜ்யத்துக்குரிய நினைப்பை உங்களுக்கு இந்த வேளையிலே நினைப்பூட்ட ஆண்டவர் கிருபை செய்திருக்க ஆண்டவர் ஸ்தோத்திரிக்கிறேன். இது உங்கள் கவனங்கள் சிலுவை பக்கமாக வர வேண்டும். எங்களுடைய ஊழியத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த சிலுவையை நோக்க பார்த்து பார்த்து வைத்து நாங்கள் கடந்து போவோம். சிலுவை உயர்த்தாத பிரசங்கமும் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்காத ஜெபமும் சொந்த வியாபாரம் என்று சொல்லப்படும். ஆகினாலே சிலுவையை பாருங்கள், சிலுவையில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஆண்டவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை நேசிக்கின்றாயா என்று சொல்லி கேட்கிற ஆண்டவருக்கு நீங்கள் பதில் சொல்லி கண்களை மூடி ஜெபிப்போம்.